தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையை கருத்தில் கொண்டு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள புயல் சின்னம் காரணமாக நாகப்பட்டினம் துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையை விரைவில் எதிர்பார்க்கலாம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வரவிருக்கும் வடகிழக்கு பருவமழையை கருத்தில் கொண்டு தமிழகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பயிற்சி பெற்ற மீனவர்கள், நீச்சல் வீரர்கள் படகுகளுடன் தயார் நிலையில் இருப்பதாக தூத்துக்குடியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கடலோர காவல்படை குழும ஏடிஜிபி திரு சைலேந்திர பாபு தெரிவித்தார்.
சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஐநூறு மீனவர்கள் அவங்கள வந்து இந்த மாதிரி உயிர் காக்கும் பணிக்காக நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். அவங்க எல்லாம் மெரைன் ஹோம் கார்ட்ஸ் அப்படிங்கிற முறையில் எங்கள்கிட்ட இருக்கிறாங்க. முன்கூட்டியே படகுகளும் பயிற்சி பெற்ற நீச்சல் வீரர்களும் உயிர் காக்கும் வீரர்களும் தயார் நிலையில் எல்லா பகுதியிலையும் எல்லா மாவட்டத்திலையும் வச்சுருக்கிறோம். குறிப்பாக சென்னையில் அதிநவீன பயிற்சி பெற்ற அதிரடி வீரர்களையும் வச்சுருக்கிறோம்.
இதனிடையே வடகிழக்கு பருவமழையின் போது எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் காரைக்காலில் நடைபெற்றது. பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் இதில் பங்கேற்றனர். அறுபத்தி ஏழு பாதுகாப்பு மையங்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும் ஆற்றங்கரைகளை பாதுகாக்கும் வகையில் இரண்டு லட்சம் மணல் மூட்டைகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் நாகை மாவட்டத்தில் வேதாரண்யம், செம்போடை, விழுந்தமாவடி உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று பரவலாக மழை பெய்தது. நேரடி நெல் விதைப்பு மேற்கொண்டுள்ள வயல்களுக்கு இம்மழை பயனுள்ளதாக இருக்கும் என்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.